வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான குறுந்தொகை என்ற அகநூலிலிருந்து பதிமூன்றாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் பார்க்க போகிற இந்த பாடல் கபிலர் என்ற புலவரால் பாடப்பட்டது, குறிஞ்சித்திணை சார்ந்தது. இந்த பாடல் தலைவி கூற்றாக, அதாவது தலைவியானவள் தன்னுடைய தோழியிடத்தில் தன்னுடைய வருத்தத்தையும் துயரத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் மொத்தமே ஐந்து அடிகள் கொண்டது தான். முதல்ல பாடலையும் அதற்கு பிறகு அதற்கான விளக்கத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். மாசற கழீஇய யானை போல பெரும் பெயல் உழந்த விரும்பினத்து துருகள் பைதல் ஒருதலை சேக்கு நாடன் நோய் தந்தனனே தோழி பசலை யார்ந்தன குவளையம் கண்ணே. இப்போது அந்த பாட்டுக்கான விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். அதாவது தலைவி ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறா. அப்போது அந்த வருத்தம் என்ன அப்படிங்கிறத அந்த தோழி கேட்குறா. அப்போ அந்த தோழி இடத்துல தன்னுடைய துயரம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத தலைவி இந்த பாடல் மூலமாக புரிய வைக்கிறா. மாசற கழீஇய யானை போல, மாசு அப்படின்னாலே குற்றம். அந்த குற்றம் அற, அற மாசு அறனா குற்றம் அற, குற்றம் அறனா குற்றம் இல்லாமல் கழிய யானை போல. அதாவது யானை மேலே பார்த்தீங்கன்னா மாசு இருக்குது. மாசுன்னா குற்றம். இந்த இடத்துல குற்றம் அப்படிங்கிறது புழுதி. இந்த யானை நடந்து போகும் வரும் அப்படியெல்லாம் அப்படி நடக்கிறப்போ என்ன ஆகும்னா அந்த யானை மேலே நிறைய அந்த மண் புழுதியெல்லாம் படியும் இல்லையா? அப்படியாக தோழி மாசற கழிய அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த புழுதி முழுவதுமாக நீங்கும்படி பாகனால் கழுவப்பட்ட யானை போல. அந்த யானை மேலே இருக்கக்கூடிய அந்த புழுதியை அந்த பாகன் என்ன பண்ணுவார்? அதை அந்த யானையை குளிக்க வச்சு தூய்மைப்படுத்துவார். அந்த மாதிரி அந்த யானை எப்படி அந்த பாகனால் கழுவப்பட்ட யானை ரொம்பவுமே தூய்மையாக இருக்குமோ அந்த மாதிரி பெரும் பெயல் உழந்த அந்த பெரிய மலை, அப்படியே வானத்திலேருந்து ஒரு பெரிய மழை கொட்டுது. அந்த மழை கொட்டுனதுனால தூய்மையுற்ற இரு பிணர் துருகள், அந்த பெரிய மழை பெஞ்சதுனால எது தூய்மை அடையுதான்? இரு பிணர் துருகள், அதாவது பெரிய அந்த சொரசொரப்பாக இருக்கக்கூடிய தூறுகள். தூறுகள் அப்படிங்கிறது அந்த மலை, கல்லாலான மலை. அப்போ மலையிலையும் நிறைய அந்த புழுதியெல்லாம் இருக்கும் இல்லையா? அப்போ வானத்திலேருந்து அந்த மழை பொழியிறப்போ அந்த அந்த மழை பொழியிறப்போ அந்த கல்லாலான மலை என்ன ஆகுதான்? அப்படியே தூய்மை அடையுதான். எப்படி அந்த பாகன் யானை மேலே இருக்கக்கூடிய அந்த புழுதியை தூய்மைப்படுத்தி அந்த யானையை எப்படி நல்லா குளிக்க வச்சு பார்த்துக்குவானோ அந்த மாதிரி கல்லாலான அந்த மலை மேலே வானத்திலேருந்து மழை கொட்டுகிறது. அப்போது அந்த மழையே என்ன ஆகுதான்? அந்த அந்த மழையால் அந்த மலை, கல்லாலான மழை வானத்திலிருந்து பொழிகின்ற அந்த நீராகிய மழையால் அப்படியே தூய்மை அடையுதான். அப்படிப்பட்ட ஒரு மலை நாட்டை உடையவன் தலைவன். அப்படிப்பட்ட மலை நாட்டை உடையவன் தான் தலைவன். தா அந்த சேக்கும் நாடன் தங்குகின்ற மலை நாட்டையுடைய தலைவன் எனக்கு என்ன பண்ணிட்டான்? நோய் தந்தனன். அதாவது தலைவன் வந்து எனக்கு காமமாகிய நோயை தந்து விட்டான். அப்போது இந்த மலைப்பகுதியில் தலைவன் தலைவி ரெண்டு பேரும் சந்தித்து தங்களுடைய காதலை வளர்த்துக்கிட்டு வர்றாங்க. அந்த காதல் நோய் அந்த தலைவன் பிரிஞ்சு போனதுனால அந்த தலைவிக்கு வந்து மிகப்பெரிய துன்பம் ஏற்படுது. எப்படிப்பட்ட துன்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த தலைவன் பிரிஞ்சதுக்கப்புறம் அந்த தலைவியினால் அந்த பிரிவை ஏற்றுக்க முடியலை. அப்போ அவனை நினச்சி சாப்பிடாம தூங்காமல் இப்படியாக அவளுடைய அந்த பொழுது கழியுது. உடம்பெல்லாம் மெலிஞ்சு போய் அந்த உட அந்த முகமே பசலை பாஞ்சிருது. பசலை பாஞ்சிக்கிறதுனா என்ன அர்த்தம்னா, அந்த வழக்கமான அந்த முகத்தில் கூடிய அந்த அழகோ சுறுசுறுப்போ எதுவும் இல்லாமல் மாறிடுது. அப்போ அதை சொல்கிறா, அந்த மலைநாட்டு தலைவன் அவனால் எனக்கு அந்த காமம் அந்த அன்பு என்ற அந்த ஒரு நோய் ஏற்பட்டு போச்சு. அதனால் பசலை ஆர்ந்தன கூவளையங்கண்ணே. முன்பு என்னுடைய கண்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா குவளை பூக்கள் மாதிரி, அந்த குவளை மாதிரி அழகாக இருந்த என்னுடைய அழகான கண்கள் இன்னைக்கு பசலை நிறம் அடைஞ்சு இன்னைக்கு இப்படி ஆயிருச்சு. அப்போ பொதுவாக அந்த மலைநாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மழை பொழிந்து கல்லாலான மலையை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அப்படிப்பட்ட அந்த மலைநாட்டினுடைய தலைவன் நல்லா இருக்கக்கூடிய என்னுடைய கண்களுக்கு பசலை ஏற்படும் ஏற்படும்படி செய்து விட்டான். அப்போ பிரிவு துயரால் உண்ணாமல் உறங்காமல் இருந்ததுனால அந்த தலைவனுடைய கண்களும் ஒரு பொலிவில்லாமல் போச்சு. பொதுவாக அந்த நாட்டு மழை கூட பார்த்தீங்கன்னா மழை பெய்ததால் மழை பெய்யறதுனால மழை பெஞ்சதுனால கல்லாலான மலை தூய்மை அடைஞ்சிருது. ஆனால் அப்போது அசிங்கமாக இருந்தது கூட மழை பெஞ்சு அழகாக மாறிடுது. ஆனால் இப்போ இந்த தலைவன் என்ன பண்ணிட்டான், அப்படிப்பட்ட நாட்டு தலைவன் இப்போ என்ன பண்ணிட்டான், என்னுடைய அழகான கண்கள் வந்து அசிங்கமாக பசலையால் பாதிக்கப்படும்படி செய்து விட்டான். அப்போது அந்த தலைவன் தன்னுடன் இருந்தால் மட்டும்தான் அந்த தலைவி வந்து அழகாக இருப்பாள். இப்போ பொதுவாக அந்த நாட்டில் கூடிய அந்த மழை கூட மழை பெய்து அழகாக மாறுது. ஆனால் அந்த தலைவன் என்னை விட்டு பிரிந்து போனதுனால அவனுடைய பிரிவு துயரால் அழகா குவளை மலர் மாதிரி இருந்த என்னுடைய கண்கள் பசலை பாய்ந்து தன்னுடைய அழகை வந்து இழந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த தலைவியானவள் தன்னுடைய தோழி இடத்துல சொல்கிறாள். அப்போ அந்த தலைவனுடைய பிரிவு அந்த தலைவி எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியலாம். அப்போ ஒரு நல்ல மலை நாட்டை சார்ந்தவன் அப்படிங்கிறதா அந்த கல்லாலான மலை அந்த மழை பெய்யறதுனால தெளிவாகுது, அது ஒரு அழகாகுது, அந்த குப்பைகள் நீங்கி மாறுது, அந்த எப்படி அந்த பாகனால் கழுவப்பட்ட யானை மாதிரி. அப்போது ஆனால் அப்படிப்பட்ட அந்த நாட்டு தலைவனால் அழகாக இருந்த கண் என்னுடைய கண்கள் இப்படி பசலை மாறிடுச்சு அப்படின்னு வருத்தப்படுறா. அப்போ இதை கேட்டுட்டு போய் அந்த தோழி என்ன பண்ணுவான்னா தலைவங்கிட்ட பேசி எப்படியாவது தலைவியை திருமணம் பண்ணிக்குமாறு செய்வா அப்படிங்கிற நம்பிக்கையில் கூட தலைவி இப்படி பேசியிருக்கலாம், அந்த தோழியினுடைய அந்த உதவியை எதிர்பார்த்து கூட இப்படி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.